வணக்க மக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த பொடி ரெசிபி தாங்க. இது என்ன பொடி அப்படின்னு பார்க்குறீங்களா? தலைமுடி கொட்டுது, தலைமுடி வந்து வெள்ளையாக இருக்குது, கருகருன்னு வளரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பொடியை ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாத ஹீமோக்ளோபின்லாம் கம்மியாக இருக்கும் இல்லைங்களா, பசங்க சாப்பிடல அப்படின்றவங்களுக்கு எல்லாமும் இந்த பொடி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அப்படி இதில் என்னென்னலாம் ஆட் பண்ணுறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? சூப்பரான பொடி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வாங்க என்னன்னு பார்த்துடலாம். இந்த பொருட்கள் எல்லாமே இதில் ஆட் பண்ணியிருக்கேங்க. இதில் பார்த்தீங்கன்னா கடலக்கொட்டை, தோரம்பருப்பு, கடலப்பருப்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை, அப்புறம் நிலக்கடலை, பாதாம், எள்ளு, பெருங்காயம், இப்படி நிறைய வகைகள் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இதை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துடலாம். இது இல்லாத இது கூட இன்னும் சில பொருட்களையும் ஆட் பண்ண போகிறோம். அதையும் இதை வறுத்துட்ட பிறகு கடைசியாக காமிக்கிறேன். வாங்க இதை வறுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்து கூட பார்த்தீங்கன்னா நான் கருப்பு உளுந்தாக எடுத்திருக்கேங்க. பசங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் ரொம்பவே நல்லது. இந்த பொடியை நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா வாரத்தில் ஒரு 3 நாள் நீங்கள் தோசையில் தூவி கொடுக்கலாம், டெய்லியும் கூட எடுக்கலாங்க. ரொம்ப நல்லாவே இருக்கும். இவ்வளோ பொருட்களை போட்டு நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சாதத்தில் வந்து நீங்கள் நல்லெண்ணெய்யோ நெய்யோ கூட போட்டு கலந்து கொடுக்கலாம். அப்படி இல்லையா இட்லியில் கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய வகைகளில் பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுக்கலாம். இப்போ ஒன்று ஒன்றா வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கடலப்பருப்பு. கடலப்பருப்போடு வேறு எதையும் ஆட் பண்ணி அரைக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் வறுபடும் போது நீங்கள் வந்து கூட உளுந்து போட்டு கூட வறுக்கலாம். ஆனால் ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டிங்கன்னா அது சிறுசாக இருக்கவே வறுபடுறது அது சீக்கிரம் வந்துடும். சின்ன பொருட்கள் சீக்கிரம் வறுபட்டுரும். இது வந்து கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதனால் தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒன்று ஒன்றா நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் பாதாமியும் ஆட் பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பொருட்களாக தாங்க ஆட் பண்ணணும். உங்களுக்கு எது ரொம்ப சின்ன பொருட்களாக தெரியுதோ அதை கடைசியாக ஆட் பண்ணுங்கள். இப்போ வேர்க்கடலெல்லாம் பார்த்தீங்கன்னா மல்லாட்டெல்லாம் நீங்கள் வறுத்து வச்சுருந்தீங்கன்னா அப்படியே கூட ஆட் பண்ணிக்கலாம். பொன் வறுவலாக இதெல்லாம் வறுத்துடலாம். இதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. ஹேர் ஃபால் ஆகுது, அப்புறம் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு வந்து ஹீமோக்ளோபின்ல கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கூட இந்த மாதிரி பொடி ரெசிபீஸ்லாம் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. ஆரோக்கியமான பொடி கூட இது. இதில் எல்லாமே கலந்துருக்கிறதுனால எல்லா பயிர் வகைகளும் கலந்துருக்கு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பருப்பு வகைகள் மட்டும் இப்போ வறுத்திருக்கேன். அதாவது கடலப்பருப்பு, தூரம்பருப்பு, பைத்தம்பருப்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா பாதாம், இதெல்லாம் போட்டு மட்டும் வறுத்துருக்கேன். இதை வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த பொருட்கள் பார்த்திங்கன்னா இதில் இன்னும் என்ன பொருள் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஸீடும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ண போகிறோம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கடலக்கொட்டை ஒரு பிடி அளவு. இது தனியாக ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சம் வறுபடும் போது மட்டும் மற்றது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நீங்கள் வறுத்துட்டிங்கன்னா எல்லாமே சரியாயிடும். இல்லைன்னா தனித்தனியாக வறுத்துக்குங்க. எள்ளு வந்து பொரியிற மாதிரி இருக்கணுங்க. அதே மாதிரி தான் ஃப்ளாக்ஸீடும் பொரியிற மாதிரி உங்களுக்கு நல்லாவே தெரியும். நல்லா வறுபடும் போது நல்லா தெரியும். ஸோ வறுத்துட்டு இதெல்லாமும் நம்ம எடுத்து வச்சுக்க போகிறோம். இது எல்லாமே ரொம்பவே உடம்புக்கு நல்லது. ஃப்ளாக்ஸீட் பார்த்திங்கன்னா அதுவும் ரொம்பவே நல்லது. அதனோட தனியாக பொடி ரெசிபியும் நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் அதையும் போய் பாருங்கள்.
இப்போ இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இந்த பொடியை நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா பசங்களுக்கு ஸ்கூல் போகும்போது கொடுங்க. வெறும் சாதம் நல்லா சூடான சாதத்தில் ஒரு ஸ்பூன் நெய்யோ நல்ல நெய்யோ போட்டு இந்த வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டு கலரி கொடுத்துட்டிங்கன்னா சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தயாராகிடும். இப்போ மிளகா வந்து காரத்துக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 2 காஷ்மீரி மிளகாவும் ஆட் பண்ணுறேன், நார்மல் மிளகாவும் ஆட் பண்ணுறேன். ரெண்டுத்தையுமே இந்த மாதிரி போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக இதில் ஆட் பண்ணக்கூடிய பொருட்கள் அடுத்தது சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இது எல்லாமே செப்ரேட்டாக வச்சாச்சு. இது கூட அடுத்தது நான் ஆட் பண்ணுறது வந்து க்ரீன் லீவ்ஸ் எல்லாமே ஆட் பண்ணுறேங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா, இந்த மூணுமே ஆட் பண்ணுறேன் நான். ஸோ கருவேப்பிலை நீங்கள் இன்னும் ஒரு பொடி அளவு நான் வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் வச்சுருக்கேன். ஸோ ஒன்று ஒன்றா நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கருவேப்பிலை கொஞ்சம் நம்ம ஃப்ரை பண்ணும்போதே அடுத்தது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரையும் போடுறதுனால இது ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாத கருவேப்பிலையும் சரிங்க, ரொம்ப ஐரன் கண்டென்ட் நிறையவே இருக்குது இந்த கீரைகளில். ஸோ இது எல்லாமே லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க, ரொம்ப ஃப்ரை பண்ணணும் இல்லை, நல்லா அலசி நீங்கள் காய வச்சு அதுக்கப்புறமா இந்த மாதிரி பொடிக்கு செய்யும் போது எடுத்துக்கோங்க. ஸோ கொஞ்சமாக ஒரு பிடி அளவு புதினாவும் ஆட் பண்ணியிருக்கேன் இதில். இது இந்த மாதிரி கையில் நீங்கள் எடுக்கும் போது பார்த்திங்கன்னா அது மொறு மொறுன்னு ஆகிடணும், அவ்வளோதாங்க. ஸோ இதையும் நம்ம அரைக்கிறதுல தான் போட போகிறோம். பட் எப்படி அரைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பருப்புகளை ஃபஸ்ட்டு போட்டு அரைங்க. பெருங்காயமும் ஆட் பண்ணியிருக்குங்க. லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி அரைச்சிட்ட பிறகு அதுக்கப்புறமா அது கொர கொரன்னு இருக்கும் போது நான் இப்போ சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன், கல்லுப்பு. அதுக்கப்புறம் அந்த கீரைகளையும் சேர்த்து நம்ம வணக்கணும் இல்லைங்களா? கருவேப்பிலை, முருங்கைக்கீரை எல்லாத்தையும் இதுக்கப்புறமா நீங்கள் போட்டிங்கன்னா தான் அது நல்லா அரைப்படும். எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டிங்கன்னா அது சரியாக அரைப்படாது. அதுக்குள்ளே இது வந்து நல்லா கொஞ்சம் காஞ்சிடுச்சு. இப்போ அரைச்சிடலாம். எவ்வளோ சூப்பராக அரைச்சி வச்சு பாருங்கள். சூப்பரான ரெசிபிங்க. மனம் அவ்வளோ அருமையாக இருக்குது. இதை நீங்கள் இட்லி, தோசையோட, அப்புறம் பார்த்திங்கன்னா சாதத்தோட எப்படி வேணாலும் இதை நீங்கள் சாப்பிட்லாம். அரைச்சி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கவலையே இல்லைங்க. டக் டக்குன்ட்டு காலையில் தேவைப்பட்டால் இதை எடுத்து கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. கண்டிப்பாக இந்த பொடியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.